என் இயேசு எப்போ வருவார் என்று சொல்லுகிற அந்த சத்தம் கேட்டாலும் நீங்கள் அதுக்கு ஆயத்தமா? நீங்கள் ஆயத்தமாக இருக்கிறீங்களா? இல்லை நீங்கள் விருந்துக்கு அழைக்கப்பட்டவங்க தான், ஆனாலும் எனக்கு பிஸ்னஸ் இருக்குது. நான் சொல்கிறேன், உங்கள் நாட்கள் சடிதியில் காணாம போகும். யோவான் பன்னெண்டு பன்னெண்டு யோவான் பன்னெண்டு பன்னெண்டு. இயேசு பண்டிகைக்கு வருகிறார் என்று அங்குள்ள ஜனங்கள் கேள்விப்பட்ட உடனே அவர்கள் யாருன்னு பார்த்தீங்கன்னா, அந்த ஜனங்கள் அவரால் நன்மை அடைந்தவர்கள். பின்னால் வசனத்தை நீங்கள் பார்ப்பீங்கன்னு சொன்னால், லாசரு உயிர்த்தெழுததை குறித்ததான சாட்சியை அவர்கள் பார்த்திருக்கிறார்கள். இப்படி அவரால் நன்மை பெற்ற ஜனங்கள், ஏராளமான ஜனங்கள் அவர் வருகிறார் என்றதான அந்த சந்தோஷமான அந்த செய்தியை கேட்டவுடனே அவருக்கு எதிராக புறப்பட்டு குருத்தோலைகளை பிடித்து கொண்டு ஓசன்னா ஓசன்னா என்று சொல்லி அவர்கள் ஆர்ப்பரித்தார்களாம். தேவன் மகிமையுண்டாகட்டும். இன்றைக்கும் கூட அதே போல நாமும் என்ன செய்திருக்கிறோம், நம்ம ஆர்ப்பரித்திருக்கிறோம். இயேசுவின் வருகைக்காய் ஒரு கூட்ட ஜனங்கள் இன்றைக்கும் நம்ம காத்து கொண்டிருக்கிறோம். அவரால் நன்மை பெற்றவர்கள், அவரை அறிந்தவர்கள், அங்கே அவருடைய வருகைக்காய் என்ன செய்கிறோம், அவளுக்கு ஆவலோடு என்ன செய்கிறோம், காத்திருக்கிறோம். எத்தனை பேர் இயேசுவுக்காய் காத்திருக்கிறீங்க? ஆமென். நம்ம அவர் அவருடைய வருகைக்காய் காத்திருக்கிறோம். ஆனால் அங்கே இயேசுவின் வருகைக்காய் காத்திருந்தவர்கள் மாத்திரம் அங்கே கிடையாது. நீ நல்ல வசனத்தை வாசித்தீங்கன்னா குறைந்தது அங்கே ஒரு மூன்று விதமான கூட்டங்கள் இருந்திருக்கும். குறைந்தது ஒரு மூன்று விதமான கூட்டம் இருந்திருக்கும். ஒன்று, அவருடைய வருகைக்காய் அவளோடு காத்திருக்கிற அவருடைய பிள்ளைகள். ரெண்டாவது, நீங்கள் அதே இதை வசனத்தை நீங்கள் வாசிங்க, அப்படியே கொஞ்சம் பின்னாடி வந்தீங்கன்னா பத்தொன்பதாம் வசனம் வாசிங்க. ஆ இப்போ இதை பார்த்து ஒரு கூட்டத்துக்கு பயங்கர டென்ஷன் ஆகுது. இயேசுவுக்கு பின்னால் இயேசு அந்த அந்த ஓசனா ஓசனா என்று குருத்தோலை பிடித்து போகிற அந்த ஜனங்களை பார்த்து ஒரு கூட்ட ஜனங்கள் எரிச்சல் அடைகிறார்கள். அவங்க சொல்கிறாங்க, நீங்கள் இயேசுவுக்கு எதிராக இல்லை இந்த கிறிஸ்தவத்துக்கு எதிராக என்னென்ன காரியம் செய்றீங்க, ம் எல்லாம் அவங்க அழியணும்னு என்னென்ன பண்ணுறீங்க, ஆனால் அதெல்லாம் என்னவா போகுது, வீணா போகுது. பாருங்க, இன்னும் ஒரு கூட்டம் அவர் பின்னால போய்கொண்டே இருக்குது அப்படிங்கிறாங்க. அப்போ இங்கே ரெண்டு கூட்டத்தை பார்க்கலாம். இது இல்லாமல் இன்னொரு கூட்டம் கண்டிப்பாக இருந்திருக்கும். அது என்ன கூட்டம்னா, அவர் வந்தா என்ன, வரலன்னா என்ன, அப்படிதானே? அவருக்கு அவங்களுக்கு பெருசாக தெரியாது, அவர் வர்றதை குறிச்சும் கவலை இல்லை, வராத குறிச்சும் கவலை இல்லை. அப்போ குறைந்தது அங்கே ஒரு, எனக்கு என்னோட அறிவு கேட்டபடி குறைந்தது ஒரு மூன்று விதமான கூட்டம் இருக்கும். ஒன்று, அவரை வரவேற்கிற அவருக்காய் காத்திருக்கிற ஒரு கூட்டம். இன்னொன்று, அவரை பகைக்கிற ஒரு கூட்டம். மூன்றாவது, அவரை குறித்து எந்த கவலையும் இல்லாத ஒரு கூட்டம். ஆனால் எனக்கு அருமையான கர்த்தர் பிள்ளைகளே, அவர் வருகைக்காய் காத்திருக்கிற ஜனங்களா ஜனங்களுக்கானாலும் சரி, அவரை அவருடைய கிறிஸ்தவத்தினுடைய வளர்ச்சியை பார்த்து, கிறிஸ்துவை கிறிஸ்துவின் பின்னால் ஜனங்கள் போவதை பார்த்து எரிச்சலடைகிற கூட்டமாக இருந்தாலும் சரி, இல்லை அவருடைய வருகை குறித்து எந்த கவலை இல்லாத இருந்த கூட்டமாக இருந்தாலும் சரி, எப்படி வேணா இருக்கட்டும், நீங்கள் நீங்கள் விரும்பானா விரும்பினாலும் விரும்பாவிட்டாலும் எங்கள் ராஜா சீக்கிரமாய் வரப்போகிறார். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. என் இயேசு சீக்கிரமாய் வருவார். என் ராஜா சீக்கிரமாய் வருவார். நீங்கள் விரும்பினாலும் விரும்பாவிட்டாலும் அவர் வருவார்.
இப்போ ஒரு கேள்வி, ரெண்டாயிரம் வருஷமா இதைத்தானே சொல்றீங்க, ரெண்டாயிரம் வருஷத்துக்கு மேலாக இதைத்தானே சொல்றீங்க, இயேசு வராரு வராரு வராருன்ட்டு, எங்க வந்தாருன்னு சொல்லி. ரெண்டாயிரம் வருஷத்துக்கு முன்பாக சீஷர்கள் இதை நம்பினாங்க. என்ன நம்பினாங்கன்னா, அவர் அவர் என்ன சொன்னார் பார்த்தீங்கன்னா, நான் இதோ மேகத்தின் நடுவே எடுத்துக்கொள்ள போகிறேன், எப்படி எடுத்துக்கொள்ளப்பட்டேனோ அப்படியே நான் என்ன செய்வேன், திரும்ப வருவேன். என்னைக்கு வரேன்ட்டு சொன்னாரா சீஷர்கிட்ட? அப்பா லேட் ஆகும்பா, நீ பாட்டுக்கு நாளைக்கே வந்துடும் நினைக்காத, லேட் ஆகும் அப்படின்னு சொன்னாரா? எப்படி போனேனோ அப்படியே வந்துடுவேனார். அப்போ சீஷர்கள் நினைச்சாங்கன்னா, ரைட்டு, இந்த இஸ்ரவேல் முழுவதும் நம்ம சத்தியத்தை சொல்லணும், கொஞ்சம் கொஞ்சம் நம்ம நம்ம வேலையை செய்வோம், நாளைக்கு வந்துடுவார் நாளைக்கு வந்துடுவாருன்னு சொல்லி ஒவ்வொரு நாளும் அவருடைய வருகைக்காக காத்திருந்தாங்க. ஒவ்வொரு நாளும் காத்திருந்தாங்க. காலைல எந்திரிக்கும் போதே வெளியே போய் வானத்தை பார்த்துருப்பாங்க, இந்த மேகம் தானே, இதே மேகத்தில் வந்துருவாரா வந்துருவாரான்ட்டு. இப்படியே காத்திருந்து காத்திருந்து ரெண்டாயிரம் வருஷங்கள் ஆயிடுச்சு. ரெண்டாயிரம் வருஷம் ஆயிடுச்சு. ஆமென், ஸ்தோத்திரம். இன்றைக்கும் நாமும் காத்திருக்கிறோம். ரெண்டாயிரம் வருஷங்களாக ஆரம்பத்திலே சீஷர்கள் அறிவித்தார்கள். அதன் பின்பாக சபை பரவியது, வீடுகளிலே சபைகள் தோன்றியது, அவர்கள் அறிவித்தார்கள். அதன் பிறகு சுவிசேஷம் உலகம் முழுவதும் பரவி மிஷினரிமார்கள் போய் அறிவித்தார்கள். இன்றைக்கும் இந்திய தேசத்திலே உலகம் முழுவதும் திருச்சபையிலே, ஏன் ஹெப்ரோன் மவுண்ட் சர்ச்சிலும் இதையே சத்தியத்தை சொல்லுகிறோம், இயேசு சீக்கிரமாகி வருகிறார். ஆமென் சொல்லுங்களேன். என்னன்னா, இயேசு வருகிறார் வருகிறார் என்று ஒரு கட்டத்தில் சொல்லிட்டே இருந்தாங்க. எல்லா சபைகளும் பேசியது. ஆனால் வேதனை என்ன, இயேசு வருகிற அந்த கடைசி நாட்களிலே சபைகள் இயேசு வருவதை சொல்வதை நிறுத்திவிட்டன. அப்படிதானே? இன்னைக்கு எந்த சபையிலாவது கேட்குறீங்களா? எனக்கெல்லாம் ஒரு இருபது வருஷத்துக்கு முன்னாடி திருச்சபையில மாதத்துல ஒரு பிரசங்கமாவது, அட்லீஸ்ட் ஒன், ஒரு பிரசங்கமாவது என்ன பிரசங்கம் இருக்கும்? இயேசு வருகிறார் ஆயத்தப்படுங்கள் என்கிற சத்தம் இருக்கும். இன்னைக்கு எந்த திருச்சபையிலாவது நீங்க கேள்விப்படுறீங்களா இயேசு வராருன்ட்டு? யாரும் பேசுறதில்லை, ரொம்ப ரேர். ஸ்தோத்திரம். எனக்கெல்லாம் நினைவு தெரிஞ்சு அன்றைக்கு பாப்பா சங்கரன் ஒரு அம்மையார் இருந்தாங்க. பாப்பா சங்கரன் ஒரு அம்மையார் ரொம்ப வல்லமையாய் கர்த்தருடைய ஊழியத்தை செய்தாங்க. அவர்களுடைய ஒரு பாட்டு, இந்த தலைமுறைக்கெல்லாம் அந்த பாட்டு தெரியாது. மரண நதி வேகமாய் நம் நடுவில் ஓடுதே, ஐயா மானிடர்கள் யாவரையும் வாரி கொல்லுதே, ஐயா வாரி கொல்லுதே அப்படின்னு ஒரு பாட்டு. அந்த பாட்டை கேட்டாவே அடிவயிறு கலக்கும். எப்படி? ஆமா, நான் பொய் சொல்லல. அந்த அம்மா நின்று அந்த சிங்க அந்த சிங்க தொனியில் அப்படி கம்பீரமா பாடுவாங்க. அந்த பாட்டை கேட்டாவே அப்படியே எங்க நாளைக்கு வந்துருவாரோ அப்படிங்கிற அளவுக்கு அந்த பாட்டு இருக்கும். அப்படி பிரசங்கிச்சாங்க. ஆனால் இன்றைக்கு நம்ம அந்த சத்தியத்திலிருந்து விலகி இருக்கிறோம். ஸ்தோத்திரம். ஆனாலும் ஒரு கூட்ட ஜனங்கள் அவருடைய வருகைக்காய் என்ன செய்து கொண்டே இருக்கிறது, காத்து கொண்டே இருக்கிறது. நீங்க எப்போ வருவீங்கப்பா, நீங்க எப்போ வருவீங்க? ஏன்னா உலகத்தின் பாடுகள், உபத்திரவங்கள் பார்க்கிறோம். இன்றைக்கு நம் கண்களுக்கு முன்பாக எல்லா அடையாளங்களும் வந்து கொண்டே இருக்கின்றன அவருடைய வருகைக்காக. ஆமென், ஸ்தோத்திரம். அவருடைய வருகைக்காய் ஆவலோடு காத்திருக்கிற ஒரு கூட்ட ஜனங்கள். ஆமென், ஸ்தோத்திரம். சொல்லாமா? மாரநாதா, சத்தமாக மாரநாதா, மாரநாதா. ஆமென், ஸ்தோத்திரம். மாரநாதா என்றால் என்ன அர்த்தம்? ஆமென், இயேசு சீக்கிரமாய் நீர் வாரும். ஸ்தோத்திரம். இன்னொரு கூட்டம் ஒன்று இருக்கு பாருங்க, அவங்களுக்கு எந்த கவலையும் கிடையாது, அவங்களுக்கு எந்த பிரச்சனையும் இல்லை. அவர் வந்தா என்ன, எங்களுக்கு வரலன்னா என்ன.
நீங்கள் ஒரு வசனம் சொல்கிறேன், நம்ம நினைவு வருகிறபடினாலும் சொல்கிறேன். மத்தேயு இருபத்தி நாலு இருபத்தி ஏழு எப்படி இருக்குமா ஆண்டோட வருகை? ஆ, ஒரு மின்னல் அடிச்சா எப்படி இருக்கும்? அப்படி ஒரு ஃப்ளாஷ் அடிச்சுட்டு போகிறது போல கர்த்தருடைய வருகை இருக்குமா? சடிதியிலாய் அவருடைய ஜனங்கள் எடுத்துக்கொள்ளப்படுவாங்க. வேதத்தில் ஒரு உவமை உண்டு. அது என்ன உவமைனா, ஒரு திருமண வீட்டை குறித்து ஆண்டவர் சொல்றார். ஒரு பெரிய திருமண விருந்து, ஒரு பெரிய விருந்து ஆயத்தம் செய்யப்படுகிறது. அந்த விருந்துக்கு எல்லாரையும் கர்த்தர், எல்லாரையும் அந்த எஜமான் கூப்பிடுகிறான். அந்த விருந்தை ஆயத்தம் செய்தவன் கூப்பிடுகிறான், எல்லாரும் வாங்க, ராஜா கூப்பிடுகிறான், வாங்க, எல்லாருக்கும் விருந்து உண்டு. ஆ, கல்யாண வஸ்திரத்தை தரித்து கொண்டு என்ன செய்யுங்க, நீங்கள் விருந்துக்கு வாங்க என்று சொல்லி. அப்போ இந்த ஊழியர்கள் என்ன செய்கிறாங்க, தகுதியானவர்களை, யாரை ஆ ஊழியத்துக்கு அந்த அந்த திருமணத்துக்கு வரக்கூடியவர்களை போய் அவங்க அழைக்கிறாங்க. எப்பா நீ வாப்பா, ராஜா என்ன செய்திருக்கிறார், ஒரு அற்புதமான விருந்தை ஆயத்தப்படுத்தியிருக்கிறார். நல்ல கொழுத்த கன்றுகள் அடிக்கப்பட்டிருக்கிறது, நல்ல சூப்பர் பிரியாணி, நல்ல பட்டன் மட்டன், அகசு ராஜர் காட்டுறீங்களே வந்து வர மாதிரி நல்ல மட்டன் பிரியாணி ரெடி செய்யப்பட்டிருக்குது, மட்டன் சுக்கா இருக்குது, ம் எல்லாரும் எல்லாம் பக்காவாக ப்ரிப்பேர்டு. நீங்கள் உங்களை நீங்களெல்லாம் உங்களாம் நீங்களாம் வரணும்னு ராஜா ரொம்ப விரும்புகிறாரு, உங்களெல்லாம் பார்க்கணுன்னு ரொம்ப விரும்புகிறாரு, எல்லாம் வாங்க. பாருங்க, வருஷம் சொல்லுது, ஒருத்தன் சொல்கிறானா, இல்லை எனக்கு இப்போ தான் கல்யாணம் ஆயிருக்கு, இப்போ தான் கல்யாணம் ஆயிருக்கு, நான் என்ன செய்ய முடியாது, நான் வர முடியாது. இன்னொருத்தன் சொல்கிறான், நான் இப்போ தான் ஒரு புது பிஸ்னஸ் ஆரம்பிச்சிருக்கிறேன், ஒரு புது பிஸ்னஸ் ஆரம்பிச்சிருக்கிறேன், நான் பிஸ்னஸ்க்கு போகணும், என்னால் என்ன செய்ய முடியாது, விருந்துக்கு வர முடியாது. இன்னொருத்தன் சொல்கிறான், எனக்கு அந்த வேலை இருக்குது, நான் அங்கே போகணும், நான் ஒரு கார் வாங்கியிருக்கிறேன், நான் கொஞ்சம் வெளியே போகிறேன், நான் டூர் போகிறேன், எனக்கு பயங்கர ஒர்க்கு, வாரம் ஃபுல்லாக, வாரத்தில் ஒரு நாள் என்ன செய்யணும், நான் டூர் போகணும். இப்படி ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு காரணத்தை சொல்கிறாங்க. இன்றைக்கும் அதே விருந்து நடந்து கொண்டே இருக்கிறது பிரியமானவர்களே. திருச்சபையிலே தெய்வத்தினுடைய விருந்து நடந்து கொண்டே இருக்கிறது. இன்றைக்கி நம்ம கொண்டாடினோமே, நான் சொல்கிறேன் பாருங்க, இந்த பூமியில் நீங்கள் செய்த எந்த காரியமும் ஒன்றுமில்லாமல் போய்விடும். நீங்கள் என்ன வேணால் செய்யலாம், எத்தனை கோடிகளை நீங்கள் சம்பாதிக்கலாம், பிரயாசப்படலாம். நீங்கள் கொஞ்சம் கற்பனை செய்து பாருங்களேன். நான் நான் சில நேரங்களில் ஏதாவது என்னுடைய பழைய நாட்களை நினைவு கூறுவேன். நாங்கள் அந்த எங்களுடைய வீடு வீட்டுக்கு ஆப்போசிட்டில் ஒரு திட்டு இருக்கும். அந்த திட்டில் தான் நாங்கள் பசங்களாம் உட்காந்துருப்போம். நாங்கள் அந்த நாட்களை நினைவு கூர்ந்தால் எத்தனை சந்தோஷமான நாட்கள் அவைகள். எல்லாம் சாயங்காலம் ஆனால் அங்கே போய் உட்காந்து பசங்களோடு பேசிட்டு டைம் போகிறதே தெரியாமல். ஆனால் இப்போ தான் இப்படி திரும்பி பார்த்தா அந்த நாட்கள் அங்கே உட்கார்ந்தது போல் இருக்குது. இந்த இன்னைக்கு காலங்கள் கடந்து போயாச்சு. இதே மாதிரி கடந்து போகும் ஒரு நாள் நம்ம இல்லாமையும் போய்விடுவோம். கர்த்தர் வருகை வந்தால் அப்படி வருகையில் போவோம். இப்போ மனுஷனுடைய வாழ்க்கையை பாருங்க, எவ்வளவோ அவன் சம்பாதித்தாலும், எத்தனை அவன் பேர் புகழ் எட்டாலும், இல்லை எவ்வளோ அவன் பிரயாசப்பட்டாலும் அதனால் அவனுக்கு எந்த நன்மையும் கிடையாது. ஆனால் இன்னைக்கு நம்ம கொண்டாடினோமே ராஜாவை, ஆமென் சொல்லுங்களேன். இது காலத்துக்கும் நிலைத்து நிற்கும், ஆமென் சொல்லுங்களேன். அல்லேலூயா. தேவனுக்கு மகிமையுண்டாகட்டும். அப்படின்னா இன்றைக்கும் இந்த விருந்து சபைகளில் கொடுக்கப்படுகிறது. ஆ இன்றைக்கும் இந்த விருந்து கொடுக்கப்படுகிறது. அவருடைய வார்த்தையாகிய விருந்து கொடுக்கப்படுகிறது. சபைகள் சத்தமாய் அறிவிக்கின்றன, எங்களால் முடிந்ததை செய்கிறோம். பாருங்க, ஒவ்வொருத்தருக்கும் ஃபோன் பண்ணினா இதெல்லாம் நம்மளுடைய என்னுடைய பழக்கமே கிடையாது. ஃபோன் செய்து நீங்கள் வரீங்களா ஆலயத்துக்கு, இன்னைக்கு வருவீங்களா, யாரையாவது கூட்டிட்டு வாங்க, யாரையாவது நீங்கள் கூட்டிட்டு வாங்க.
இன்னைக்கு நாங்கள் இந்த கூட்டம் வச்சிருக்கிறோம், எப்படியாவது வந்துருங்க. ம் சோஃபி ஒய்ஃப்ட்ட, சோஃபி நீ மெசேஜ் போட்டியா? ஆன்ட்டி அங்கன்னு சொல்லுவாங்க, நீ மெசேஜ் போட்டிங்களா? எப்படியாவது கொஞ்சம் வேத்த என்ன அவசியம், என்ன அவசியம்? இங்கே விருந்து இருக்குது. ஆமீன் சொல்லுங்களேன். என்ன இருக்குது? இங்கே விருந்து இருக்குது, நீங்கள் வாங்க. கர்த்தருடைய வார்த்தையாகிய விருந்து கொடுக்கப்படுகிறது. ஆமீன். இலவசமாய் கொடுக்கிறோம் விருந்தை. இந்த விருந்து உலகத்திலேயே ஒரு இலவசம் என்று சொன்ன ரட்சிப்பை தவிர இலவசமானது ஒன்றுமே ஒன்றுமே கிடையாது. ஒன்லி சால்வேஷன் மட்டும்தான் ஃப்ரீ. மற்ற ஏதாவது ஃப்ரீயாக கிடைக்குமா அந்த உலகத்தில்? எதுவும் கிடைக்காது. எல்லாத்துக்கும் ஒரு காரணம் இருக்கும், எல்லாத்துக்கும் ஒரு காரணம் இருக்கும். ஆனால் இந்த விருந்து இருக்கு, வாங்க வாங்க, எப்படியாவது நீங்கள் வாங்க, அறிவிக்கிறோம். ஆனால் ஒவ்வொருத்தர் சொல்கிறாங்க, இல்லை எங்களுக்கு என்ன உண்டு, பிஸ்னஸ் இருக்குது, எங்களுக்கு பிஸ்னஸ் இருக்குது, எங்களுக்கு இப்போ தான் நாங்கள் திருமணம் பண்ணியிருக்கிறோம், நாங்கள் டூர் போகிறோம், நாங்கள் அதை செய்யணும் இதை செய்யணும். அப்படியா? கட்டாயப்படுத்த முடியாது. ராஜாவுடைய ஊழியக்காரர்கள் கேட்குறாங்க, கேட்டுட்டு ராஜா இடத்துல போய் சொல்கிறாங்க, இல்லை யாரும் வரல. விருந்து சாலை பார்க்கும்போது யாரும் வர கிடையாது. தேவன் மகிமையுண்டாகட்டும். எனக்கு அருமையான கர்த்தர் பிள்ளைகளே, நீங்கள் கேட்கலாம், ஒரு வேளை நான் இந்த விருந்துக்கு வந்தால் என் பிஸ்னஸை யார் பார்ப்பா, என் பிஸ்னஸை யார் பார்ப்பா, நான் இந்த விருந்துக்கு வந்தால் என்னுடைய என்னுடைய மற்ற காரியங்களை யார் பார்ப்பா? நான் உங்களுக்கு ஒன்று சொல்லட்டும், வசனம் தெளிவாய் சொல்லுகிறது. ஆமென், ஸ்தோத்திரம். நாளை தினத்தை குறித்து நீ என்ன செய்யாத, நீ கவலைப்படாத. நீ தெய்வத்தோடு நடந்து பாருங்க, நீங்க தெய்வத்தோடு நடந்து பாருங்க, அவர் உங்களை எப்படி போஷிக்கிறார் என்று பாருங்க. நீங்க யாராவது நடந்திருக்கிறீங்களா? இங்க நீங்க ஒரு டெஸ்ட் பண்றதுக்கு கூட நீங்க ஆண்டவரோட நடந்திருக்கிறீங்களா? Do you walk with Jesus? யாராவது சொல்ல முடியுமா? நீங்க நடந்து பார்த்துட்டு சொல்லுங்க, அவர் உங்களை கைவிட்டாரான்னு சொல்லுங்க. நீங்க நடந்து பாருங்க. உங்கள் உணவை உணவை அவர் தராமல் இருந்தாரா? உங்களுடைய அவர் சொல்லுகிறார் பாருங்க, நான் நான் உன்னை எப்படி உடுத்துவேன்னா, சாலமோன் அப்படி உடுத்தினது கிடையாது. ஆமென் சொல்லுங்களேன். நீங்க அவரோட நடந்து பாருங்க. நான் பாரு, அந்த பூவை பாரு, நான் எப்படி உடுத்திருக்கிறேன். ம் சாலமோன் அப்படி உடுத்தினது கிடையாது, சாலமோன் அப்படி சாப்பிட்டது கிடையாது. நான் அவனை அப்படி நடத்துவேன். ஆமென் சொல்லுங்களேன். ஹல்லேலூயா. சாலமோன் என்ன இளைப்பாறுதல் இருந்தான்னு எனக்கு தெரியாது. சாலமோன் எப்படிப்பட்ட சமாதானத்தில் இருந்தான், சாலமோன்ற பேருக்கே அவன் சமாதான புருஷன். ஆனால் அவன் எப்படிப்பட்ட சமாதானத்தில் இருந்தான் என்று தெரியாது. ஆனால் இந்த சமாதான கர்த்தர் உன் வீட்டுக்கு வருவார் என்று சொன்னால், ஆமென் சொல்லுங்களேன், இந்த சாலோமின் ராஜா உன் வீட்டுக்கு வருவார் என்று சொன்னால் உன் வீடு சமாதானத்தினால் நிரம்பி இருக்கும். ஹல்லேலூயா, ஆமென், ஸ்தோத்திரம். ஆமா, நிறைய பேர் அதை புரிஞ்சுக்க மாட்டாங்க. எப்படி நான் பண்ண யாருப்பா, அது உலகத்தான் கவலைப்படணும், உலகத்தான் சொல்லணும். நான் போனால் யார் அந்த பிசினஸ் பார்ப்பான், யார் என்ன பார்ப்பா? உங்களை உழைக்க வேண்டாம்னு சொல்லலை, உங்க வியாபாரத்தை பார்க்க வேண்டாம்னு சொல்லலை. முதலிடத்தை கர்த்தருக்கு கொடுத்து பாருங்க, முதலிடத்தை கர்த்தருக்கு கொடுத்து பாருங்க. நான் சொல்றேன், நீங்க கொடுத்துட்டு அவரோட நடந்துட்டு அவரோட நீங்க பேசி பழகிட்டு உங்களை கைவிட்டாருன்னா வந்து சொல்லுங்க, சொல்லுங்க, ஆமென் சொல்லுங்களேன். உங்களை கைவிட்டு பிரதர் நீங்க சொன்னது போல நான் அவரையே தேடிட்டு உட்காந்துருந்தேன், எனக்கு என்ன எனக்கு இந்த மாதம் எனக்கு பிஸ்னஸ் இல்லை, நீங்க சொல்லி நீங்க ட்ரை பண்ணி பாருங்களேன். நான் சொல்றேன், அப்படி யாரும் சொல்ல முடியாது. ஆமென் சொல்லுங்களேன். நீங்க அவரோடு நடந்து பாருங்க. அப்போ ஒரு கூட்ட ஜனங்கள் அவருக்காய் காத்திருக்கிறாங்க, அவர் வருகைக்காய் ஆசையோடு பாருங்க. ரெண்டாயிரம் வருஷமாய் காத்துட்டு இருக்கிறோம். இன்றைக்கு உலகம் நம்மளை கேலி செய்யும் அளவுக்கு காத்திருக்கிறோம்.
இன்னைக்கு நம்ம கண்ணுக்கு முன்னாடி அநேக அடையாளங்கள் வருது. ஆனால் இந்த ஃபேஸ்புக்லலாம் பார்க்கும்போது சிலர் கமெண்ட்ஸ் போட்டிருப்பாங்க, ரெண்டாயிரம் வருஷமா இதாண்டா சொல்கிறீங்க, ரெண்டாயிரம் வருஷம் இதானே சொல்கிறீங்க. எனக்கு அருமையான கர்த்தர் பிள்ளைகளே, ரெண்டாயிரம் வருஷமும் சொல்லுவோம், இன்னும் ரெண்டாயிரம் வருஷம் ஆனாலும் சொல்லுவோம். ஆமென் சொல்லுங்களேன். ஹல்லேலூயா. அவர் வருவது திண்ணம், எந்த நாள் என்று தெரியாது, ஆனால் அவர் வருவார். ஆமென். ஸ்தோத்திரம், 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 ஸ்தோத்திரம். நம்ம சொல்லலாம் காலங்கள் சமீபமாக இருக்கிறது என்று. காலம் சமீபமாக இருந்தாலும் சரி, இல்லாவிட்டாலும் சரி, தாமதித்தாலும் சரி, இயேசு வருகிறாருங்கிற சத்தத்தை சொல்லிக்கொண்டே இருப்போம். ரெண்டாவது ஒரு கூட்டம் பாருங்க, அவர்களுக்கு எந்த கவலையும் கிடையாது. இன்றைக்கும் எத்தனையோ விதமான சுவிசேஷம் அறிவிக்கப்பட்டு கொண்டே இருக்கிறது. எருசலேம் வீதிகளிலே இல்லை இயேசு கிறிஸ்து அந்த இஸ்ரவேல் தேசம் முழுவதும் சுற்றி திரிந்தார். ஆனாலும் அங்கேயும் அவரை அறியாத ஜனங்கள் இருக்கத்தான் செய்தாங்க. சரி, இப்போ மூணாவது ஒரு கூட்டம் இருக்கிறது. அந்த கூட்டத்தை நம்ம படித்தோம். அந்த வசனத்தை வாசிங்க. பரிசேயர். இது இவங்களுக்கு ரொம்ப பெரிய பிரச்சனை. ஃபஸ்ட்டு ஒரு கூட்டம் வந்துச்சு, அதை பார்த்தோம். ரெண்டாவது இப்போ இந்த கூட்டத்துக்கு பெரிய பிரச்சனை என்னென்னா, இந்த இந்த கிறிஸ்தவத்துக்கு கிறிஸ்துவ பின்னால் ஒரு கூட்டம் என்ன பண்ணிகிட்டே இருக்குது, போய்கிட்டே இருக்குது. என்னென்னமோ பண்ணி பார்க்குறோம், நம்மளும் நம்மளும் மிரட்டி பார்க்குறோம், அதை பண்ணி பார்க்குறோம், ஒன்றும் என்ன செய்ய முடியல, ஒன்றும் பண்ண முடியல. அதனால் இந்த கிறிஸ்தவத்துக்கு விரோதமாக இவர்கள் எழும்பி செய்கிற காரியங்கள் எப்படியாவது இவர்களை அழிச்சா, இவங்களை துன்புறுத்தினா இந்த இந்த கிறிஸ்தவத்தை நம்ம அழித்து விடலாமா? இந்த பரிசேய கூட்டத்தை போல ஒரு கூட்டம் எப்படியாவது இவங்களை அழிச்சிடலாமா? நம்ம இந்தியாவில் ஸ்டெயின்ஸ் பாதிரியாரை குறித்து நமக்கு தெரியும். என்ன செஞ்சுட்டு இருந்தார் அங்கே? அந்த ஜனங்களுக்கு இயேசுவை அறிவித்தது மாத்திரம் அவர் செய்யலை, குஷ்டரோகிகளுக்கு செய்வாங்களா? குஷ்டரோகிகளுக்கு நின்று அவர் செய்த உதவி இன்றைக்கும் அந்த மக்கள் கண்ணீரோடு நினைவு கூறுகிறார்கள். செய்வாங்களா எல்லாரும்? ம் செய்வாங்களா? அவர்கள் உதவி செய்து கொண்டிருந்தார். இவங்களுக்கு பாருங்க எப்படி இந்த பரிசேயர்களுக்கு எரிச்சலோ அதே மாதிரி அவங்களுக்கு எரிச்சல். இந்த கிறிஸ்தவம் வளர்கிறது, இந்த ராஜாவுக்கு பின்னே ஜனங்கள் செல்லுகிறார்கள். அவர் கா அவர் ஜீப்பில் வரும்பொழுது அந்த தீ வச்சு கொளுத்துனாங்க, தீ வச்சு கொளுத்துனாங்க. அதை விட ரொம்ப கடினமான ஒரு இருதயத்தை உடைக்கிற ஒரு சம்பவம் என்னென்னா, அந்த பாதிரியார் என்ன செய்திருக்கிறார், தான் இறந்தா பரவாயில்ல, தன் குழந்தைகளாவது பிழைக்கணும் என்று சொல்லி தன் குழந்தைகளை ஜீப்பிலிருந்து வெளியே தூக்கி போட்டிருக்கார். வெளியே தூக்கி போட்ட குழந்தைகளை திரும்ப எடுத்து இந்த ஜீப்புக்குள்ளே தூக்கி போட்டாங்களாம். எத்தனை கொடுமையான காரியம் இல்லை? ஸ்தோத்திரம். அதன் பிறகு அவர்களுடைய மனைவி இப்படி சொன்னாங்க, அவர்களை நாங்கள் மன்னிக்கிறோம் என்று சொல்லி. நான் இன்றைக்கு இந்த பரிசேய கூட்டத்தை போல இந்த தேசத்திலும் இயேசுவுக்கு விரோதமான ஒரு கூட்டம் உலகம் முழுவதும் இருக்கிறது. கிறிஸ்தவம் இரத்தத்தின் சுவடுகளில் தான் கடந்து வந்திருக்கிறது. ஆனால் பிரியமானவர்களே, இதையெல்லாம் செய்வதனால் இந்த கிறிஸ்தவத்தை அழித்துவிட முடியும் என்று நினைக்கிறீர்களா? இந்த உலகத்தில் the great அலெக்சாண்டரை விடவா ஒரு ஒருவன் ஆட்சி செய்துவிட போகிறான்? அப்படிதானே? The great அலெக்சாண்டரை விட ஒருவன் இந்த பூமியை ஆட்சி செய்துவிட முடியுமா? ஹிட்லரை காட்டிலும் ஒருவன் இந்த பூமியை அதிகாரத்தினாலே கட்டுப்படுத்தி விட முடியுமா? இன்னும் எத்தனை எத்தனை தலைவர்கள் இன்னைக்கு அவங்களாம் எங்கே போனாங்க?
எங்க போனாங்க சொல்லுங்களேன்? அப்படி ஒருவரே இல்லை, அப்படி ஒரு இல்லை, அப்படி ஒரு அடையாளமே இல்லை. ஸ்தோத்திரம். அவங்களே இல்லைன்னா நீங்களாம் என்ன ஆக போறீங்க சொல்லுங்களேன்? அப்படிப்பட்ட அத்தனை பெரிய ஆட்சி செய்தவர்களே கிடையாது. இன்னைக்கு அவங்களே இல்லைன்னா நீங்களாம் மாத்திரம் எங்க போக போறீங்க? ஆனால் ஆண்டவர் சொல்லியிருக்கிறார், மலையின் மேல் ஏறுகிற சுவிசேஷகனுடைய பாதங்கள் எத்தனை அழகா இருக்கிறது. ஆமென் சொல்லுங்களேன். நாளொன்று வரும்பொழுது பிரியமானவர்களே, நாங்கள் அல்ல, எங்கள் பாதங்கள் கூட கனப்படுத்தப்படும். ஆமென், ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. எங்கள் பாதங்கள் கூட தெய்வத்தால் கனப்படுத்தப்படும். ஆனால் இத்தனை அதிகாரம் செலுத்தின எத்தனையோ ராஜாக்கள் இன்றைக்கு பூமியிலே கிடையாது. ஒருவேளை அந்த அம்மா சொன்னாங்க, நான் மன்னிக்கிறேன் என்று சொல்லி. உண்மைதான், அவங்க மன்னிச்சிருக்கலாம். ஆனால் வசனம் சொல்லுகிறது, ஆபேல் முதற்கொண்டு இந்த கடைசியில் இருக்கிற இரத்த சாட்சிகள் ஒவ்வொருவரும் அவரை பார்த்து கூவிக்கொண்டே இருக்குமாம். ஆமென் சொல்லுங்களேன். என் இயேசு வரும் பொழுது, என் மகாராஜா வரும் பொழுது, வசனம் சொல்லுகிறது, அப்பொழுது அன்பின் ராஜாவாய் வந்தார். இதோ கடைசி நாட்களே அவர் வரும் பொழுது அவர் நீதிபதியாய் வரப்போகிறார். ஆமென் சொல்லுங்களேன். அப்போ ஒரு மனுஷனும் தப்பிக்கவே முடியாது. ஆமென் சொல்லுங்களேன். நாங்கள் அன்பின் சுவிசேஷத்தை அறிவித்துக் கொண்டே இருக்கிறோம், அன்பின் சத்தத்தை அறிவித்துக் கொண்டே இருக்கிறோம். இதெல்லாம் கொஞ்ச நாளைக்கு தான். அவர் மகாராஜாவாய் நீதிய நீதிபதியாய் வரும் பொழுது ஒரு மனுஷனும் தப்பிக்க முடியாது. ஆபேல் முதற்கொண்டு இந்த நாள் வரைக்கும் இந்த ரத்தம் அவரை நோக்கி கதறிக்கொண்டே இருக்குதான். ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம். ஆ ஒரு பாட்டு பாருங்க, என்னோட கூட சேர்ந்து அந்த பாட்டு ரொம்ப இந்த வரி எடுக்கும்போது எனக்கு ஒரு பழைய பாடல். சாட்சியாக சுபவிசேஷம் தரணி மேவுதே, உந்தன் சாட்சிகளுடைய இரத்தங்கள் எல்லாம் தாவி கூவுதே. சாலேமின் ராஜா சங்கையின் ராசா சுவாமி வாருமே, இந்த தாரணி மீதினில் ஆளுகை செய்திட சடுதி வாருமே. சாலேமின் ராசா சங்கை வாருமே. சொல்லாமா? சீக்கிரம் வருவேன் என்றுரைத்து போன செல்வ குமாரனே, இந்த சீயோனின் மாதுக்குள் தேடி தீருகின்ற செய்தி கேளீரோ. சாலேமின் ராசா சங்கை ராசா சுவாமி வாருமே.
என்ன பண்ணுதான்? அவருடைய சாட்சிகளுடைய இரத்தங்களால் என்ன செய்தான்? தாவி கூவுதான். தேவனுக்கு மகிமையுண்டாகட்டும். ஒருவேளை இந்த மூன்று கூட்டங்களும் இந்த நாளிலே நம்ம மத்தியில் இருக்கலாம். ஒரு கூட்டம் அவருக்கு அவருடைய வருகை எப்போ வரும் இல்லை, எப்போ எப்போ வருவீர் என்று ஒரு பழைய பாடலுடைய பாட்டி பாடுவாங்க. எப்போ எப்போ வருவீர் என்று ஏங்குதே உள்ளம், எப்போ எப்போ வருவீர் என்று ஏங்குதே உள்ளம், என் அப்பன் முகம் காண அங்கலாய்க்குதே மனம், என் அப்பன் முகம் காண அங்கலாய்க்குதே மனம், எப்போ எப்போ வருவீர் என்று ஏங்குதே உள்ளம், எப்போ எப்போ வருவீர் என்று ஏங்குதே உள்ளம், என் அப்பன் முகம் காண அங்கலாய்க்குதே மனம், என் அப்பன் முகம் காண அங்கலாய்க்குதே மனம். அல்லேலூயா. ஒரு கூட்ட ஜனங்கள், என் இயேசு எப்போ வருவார் இல்லை, என் இயேசு எப்போ வருவார்? ஸ்தோத்திரம். நான் முடிக்கிறேன். எனக்கு அருமையான கர்த்தர் பிள்ளையே, என் இயேசு எப்போ வருவார் என்று சொல்லுகிற அந்த சத்தம் கேட்டாலும் நீங்கள் அதுக்கு ஆயத்தமா? நீங்கள் ஆயத்தமாக இருக்கிறீங்களா? இல்லை நீங்கள் விருந்துக்கு அழைக்கப்பட்டவங்க தான், ஆனாலும் எனக்கு பிஸ்னஸ் இருக்குது. நான் சொல்கிறேன், உங்கள் நாட்கள் சடிதியில் காணாமல் போகும். நீங்கள் இருப்பதை குறித்து இந்த உலகம் ஒரு நாளும் கவலைப்படாது. நீங்கள் நம்ம நினச்சிட்டு இருப்போம், நம்ம இருந்தால் தான் பிஸ்னஸ் நடக்கும், நம்ம இருந்தால் தான், நம்ம இருந்தாலும் இல்லாவிட்டாலும் இந்த உலகம் இயங்கிக் கொண்டே இருக்கும். நம்ம பிள்ளைகள் வருவாங்க, அவங்க பிள்ளைகளோட பிள்ளைகள் வருவாங்க. ஆனால் உங்கள் ஆத்மாவுக்கு ஈடாக நீங்கள் எதையுமே கொடுக்க முடியாது. எனக்கு பிஸ்னஸ் இருக்குது, நான் போகணும். எனக்கு புது கமிட்மெண்ட்ஸ் இருக்குது, நான் போகணும். இல்லை வேண்டாம், உங்களோட காரியங்கள் செய்ய வேண்டாம்னு சொல்லலை. அதே நேரத்தில் தெய்வத்துக்கு முதலிடம் கொடுத்து பாருங்கள். நான் சொல்கிறேன், அவர் உங்களை சமாதானமான வழியில் நடத்துவார். இன்னொரு கூட்டம் இருக்குது, அவர் வந்தால் என்ன வரலனா என்ன, நம்மால் இயன்ற வரை இந்த சத்தியத்தை அறிவித்துக் கொண்டே இருப்போம். ஆமென் சொல்லுங்களேன். இயன்றவரை அறிவிப்போம். மூணாவது, அவரை பகைக்கிற ஒரு கூட்டம். அவரை பகைக்கிற ஒரு கூட்டம். இந்த கூட்டம் ஆதாம் காலத்திலிருந்து இருந்து கொண்டே இருக்கிறது. அது ஏதோ புதுசாக வந்த கூட்டம் கிடையாது. அவர்களை பார்த்தும் பயப்பட வேண்டாம். கர்த்தர் நம்மோடு கூட இருக்கிறார். ஆமென், ஸ்தோத்திரம். நாம் அப்படியே ஜெபிக்கலாம்.